எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னா, வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று முழு சந்திர கிரகண நாள். இந்த முழு சந்திர கிரகண நாள்ல நான் இப்ப சொல்ற இந்த 5 பொருட்களையும் முதல்ல வாங்கிக்கிட்டு வந்து ஒன்னா சேர்த்து ஒரு டப்பாவிலையோ அல்லது ஒரு துணியிலையோ கட்டி வச்சிட்டீங்க இந்த இடத்துல அப்படின்னு சொன்னா, பணம் நீங்கள் எவ்வளவு கேட்கிறீர்களோ, அதாவது நீங்க போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களிடம் பணம் சேரும், கடன் பிரச்சனை தீரும், நிதி பிரச்சனை தீரும், கிரகதோஷ பாதிப்புகள் அத்துணையும் தீரும். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்கள். அது இந்த சந்திர கிரகணமாகப்பட்டது வருகிற மார்ச் 14ஆம் தேதி வருகிறது. 2025வது வருடத்தின் முதல் சந்திர கிரகணம். இந்த முதல் சந்திர கிரகணம் அப்படின்ன உடனே ஏதாவது இதனால பாதிப்புகள் வருமாங்கிற ஐயம் சில பேருக்கு இருக்கலாம். ஏன்னா கிரகணம் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய சாதகங்களை அறிவதற்கு முன்னாடி அதனோட பாதகங்களை தான் நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா கர்ப்பிணிகள் வெளியே போகலாமான்னு கேட்பாங்க, அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்பாங்க, அதே மாதிரி கோயிலுக்கு போகலாமான்னு கேட்பாங்க, பூஜை செய்யலாமான்னு கேட்பாங்க. இது மாதிரியான சில கேள்விகள் எல்லாருடைய மனதிலும் இயற்கையாகவே எழக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இந்த கிரகணத்தில் நீங்கள் அது எதையுமே கடைபிடிக்க வேண்டாம். பாதகங்கள் எதையுமே நீங்க கண்டு அஞ்சவே வேண்டாம். ஏன்னா இந்த கிரகணத்தினால நம்மளுடைய இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா மார்ச் 14ஆம் தேதி இந்திய நேரப்படி காலை 10:39 தொடங்கி பகல் பொழுது 2:18 வரைதான் இந்த கிரகண டைமிங் இருக்கு. ஸோ சந்திர கிரகணம் பகல்ல வர்றதுனால கிரகணத்தை நம்மால் காண இயலாது. தெரியாத கிரகணத்திற்கு பஞ்சாங்கத்தின்படி எந்த விதமான தோஷ பாதிப்புகளும் கிடையாது. நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாலே அதனுடைய கதிர்வீச்சுகள் நம்மளை அதிகமாக தாக்காது. இதன் மூலமாக நமக்கு எந்த உடல் ரீதியான பாதிப்பும் இல்லை. ஸோ தாராளமாக கர்ப்பிணிகள் வெளியே வரலாம், அசைவம் எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், கோயிலுக்கு போகலாம், கோயில் நடை திறந்து தான் இருப்பாங்க, பயந்துக்க வேண்டாம். இந்த மாதிரியான எந்த விதமான பாதகமான கட்டுப்பாடுகளும் இல்லை இந்த கிரகணத்தினால். சாதகமான விஷயங்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா கிரகணம் நம்மளுடைய நாட்டில் தெரியல, ஸோ அதனால அதனுடைய பாதிப்புகள் நமக்கு இல்லை அப்படின்னாலும் சந்திரன் உலகத்திற்கே ஒருவர் தானே. அவர் நம்ம நாட்டில் தெரியலனாலும் மேலை நாடுகளில் அவருடைய அந்த கிரகணம் ஏற்படுகிறது, அதை நம்ம பார்க்கவும் தான் போகிறோம். ஸோ என்ன ஆகும்னா, இந்த கிரகணம் ஏற்படுற அந்த டைமிங்ல சில ஆன்மீக காரியங்கள், சில மாந்திரீக விஷயங்கள், சில தாந்திரீகங்களை செய்வதின் மூலமாக உங்களிடம் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பணப்புழக்கம் வந்து சேரும். உண்மை, இந்த கிரகணத்திற்கு அவ்வளவு வலிமை இருக்குது. அதாவது மாந்திரீகர்கள் இந்த கிரகண டைமிங்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, எப்படா கிரகணம் வரும் அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க, தவம் இருப்பாங்க. ஏன்னா கிரகண டைமிங்ல நீங்க சொல்லக்கூடிய மந்திரத்துக்கும் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் தாந்திரீகத்திற்கும் கோடி மடங்கு பலன் கிடைக்கும். ஒரு மடங்கு இல்ல, ரெண்டு மடங்கு இல்ல, லட்சம் மடங்கு இல்லைங்க, கோடி மடங்கு பலனினை கொடுக்கும். இந்த கிரகண டைம்ல நீங்க சொல்லக்கூடிய அல்லது செய்யக்கூடிய மந்திர தந்திரங்களுக்கு. அதனாலதான் சொல்லுவோம், கிரகண டைம்ல ஒரு 5 நிமிஷமாவது ஏதேனும் ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து நமச்சிவாய மந்திரத்தையோ ராமநாமத்தையோ கிருஷ்ணநாமத்தையோ ஓம் சக்தி பேரையோ சரவணபவ மந்திரத்தையோ அல்லது ஏதாவது ஒரு ஸ்லோகத்தையோ நாமாவளிகளையோ பாராயணம் செய்யுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அன்று ஒரு முறை சொன்னால் கோடி முறை சொன்னதற்கு சமமானதாக பார்க்கப்படுகிறது. சரிங்களா? இப்பேற்பட்ட திருநாள்ல நான் இப்போ ஒரு 5 பொருட்களை உங்ககிட்ட வாங்க சொல்ல போறேன். இந்த 5 பொருட்களுமே பயனுள்ள பொருட்கள் தான். நம்ம வாங்கிட்டு அது வந்து யூஸ் பண்ண முடியாம போயிருமோ, பணம் வேஸ்ட் ஆயிடுமோ அப்படின்ட்டு பயந்துக்க வேண்டாம். இந்த 5 பொருட்களுமே வீட்டுக்கு உபயோகப்படுற பொருள் தான். ஆனா இதுல சில ஆன்மீக சக்திகள் இருக்கு. இந்த வஸ்துக்களை நாம முறையா வாங்கிட்டு வந்து முறையா நாம சில விஷயங்களை செஞ்சு வைக்கும் பொழுது அந்த கிரகண வேலையில எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் உங்கள் ஜாதகத்துல இருந்தாலும், ஆக்சுவலா ஒரு மனிதன் கஷ்டத்துக்கு போயிட்டார், நல்லா இருந்தாருங்க, திடீர்னு கஷ்டத்துக்கு போயிட்டாருங்க, தொழில் நல்லா இருந்ததுங்க, திடீர்னு கீழ்நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றது அது ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரக தோஷங்கள். ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு ஜோதிடர்கிட்ட காட்டினீங்கன்னா அவர் அழகா சொல்லுவார், இந்த ஒரு திசா புத்தி, இந்த தசா புத்தியில கிரகங்கள் உங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்ப செவ்வாய் தோஷம் ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 இதெல்லாம் செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். இந்த செவ்வாயினுடைய குணமே என்னன்னா தடையை ஏற்படுத்துறது. இப்போ உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும் பொழுது கிடைக்கும், ஆனா எப்படி கிடைக்கும்? தடைகளை தாண்டி கிடைக்கும். வீடு கட்டணுமா, தடைகளை கொடுத்து அந்த வீட்டை கொடுப்பார். திருமணமா, தடைகளை தாண்டி திருமணத்தை நடத்தி வைப்பார். குழந்தையா, சில பிரச்சனைகளை தாண்டி குழந்தை செல்வத்தை கொடுப்பார். இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் வருகிறதுனா ஏதாவது கிரக தோஷங்களாக இருக்கலாம். சனி, செவ்வாய், பாவிகளோடு சேர்ந்த புதன், தனித்த நிலையில் நின்ற குரு, இந்த ராகு கேதுக்கள், இவர்களுடைய திசாபுத்தி காலங்கள்ல தோஷத்தை ஏற்படுத்துற அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா அதுதான் கிரக தோஷம் அப்படின்னு சொல்றது. இந்த கிரக தோஷத்தினால நீங்க ஏகப்பட்ட சிக்கல்களை அனுபவிப்பீங்க, பொருளாதார ரீதியா, மன ரீதியா, குடும்ப ரீதியா. இது நீங்க நார்மலா ஒரு ஜோதிடரை அணுகுனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட பிரச்சனையினால் குடும்பத்திலும் நிதி நிலைமையிலும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வரப்பிரசாதமான ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை வர சந்திர கிரகணம் இதுதான் ரொம்ப ஸ்பெஷல். பொதுவாக கிரகணங்கள் வரக்கூடிய கிழமைகள் அதனுடைய சக்தியினை அதிகரித்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனினுடைய திருநாள், சுக்கிரனினுடைய நாள். ஆக்சுவலா இந்த சந்திர கிரகணத்தை ரத்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றோம், சிவப்பு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா வளிமண்டலத்தின் மீது பட்டு அது பிரதிபலிக்கிறதுனால பொதுவாக கிரகணம் மூடுனுச்சு அப்படின்னு சொன்னா பிளாக் கலராக தான் தெரியும், கருப்பு கலராக தான் தெரியும். ஆனால் இது சிவப்பு கலரா தெரியும், சென்னாகம் முழுங்குவது போல. ஆக்சுவலாக ஜோதிட ரீதியாக ராகு கேதுங்கிற ரெண்டு பாம்பு விழுங்கிறதுனால தான் அந்த கிரகணம் ஏற்படுதுன்னு சொல்கிறோம். அதனால இந்த சந்திர கிரகணம் ரத்த சந்திர கிரகணம், சிவப்பு சந்திர கிரகணம் என்றும், வெள்ளிக்கிழமையில் வரும் சுக்கிர சந்திர கிரகணம் என்றும் சொல்லுகிறோம். ஸோ அதீத நன்மைகளை கொடுக்கும், நிதி நிலைமை பணப்பிரச்சனையில இருக்கிற பலவிதமான தடைகளை நீக்கிற கிரகணமா இது அமையும். கரெக்டாக அந்த டைமிங்ல நான் சொன்னேன் இல்லையா கிரகணம் எப்போ ஏற்படுதுன்ட்டு, அந்த டைமிங்ல நான் சொல்ற இந்த 5 பொருளை வாங்க. முதல்ல உப்பு வாங்குங்க. உப்பு பாக்கெட் ஆல்ரெடி வீட்டில் நாங்கள் வாங்கி வச்சிருக்கிறோங்க அப்படின்னு சொன்னால் இருக்கட்டும், இல்லாதவங்க ஒரு பாக்கெட் உப்பு வாங்கிக்கோங்க. என்ன கேட்டால் உப்பு ஒரு பாக்கெட்டு பெருசாக விலை வந்துட போகிறதில்ல, சிரமம் பார்க்காம ஒரு பாக்கெட்டு உப்பு வாங்கிட்டு வந்துருங்க. எப்போனாலும் வாங்கலாம், ஆனால் வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும். காலையில் எந்திரிச்சு நீங்கள் எப்போனாலும் வாங்கலாம். கிரகணத்துக்கு முன்னாடி, கிரகணம் காலையில் 10:39 தொடங்குகிறது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் உப்பு பாக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது மிளகு, கருமிளகு. ஆக்சுவலாக ஏன் உப்பு வாங்க சொன்னோம்னா உப்புங்கிறது லக்ஷ்மி கடாட்சம், வெள்ளிக்கிழமைங்கிறது லக்ஷ்மிக்கு உரியது, சுக்கிரனின் அதிதேவதையும் லக்ஷ்மி தான். ஸோ அந்த உப்பு வாங்கி வைக்கிறதுனால சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைனாலே உப்பு வாங்குங்கன்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமையும் சந்திர கிரகணமும் இணைந்து வர நாளில் உப்பு வாங்குறதுங்கிறது அளவில்லாத நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். ஸோ அந்த உப்பை நீங்கள் வாங்கி வையுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மிளகு, கருமிளகு. இந்த மிளகு என்பது சிவகடாட்ச மூலிகை என்று சொல்லுவோம்.
இந்த மிளகு இருந்தால், ஒரு கை மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன மாதிரியான பழமொழின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல எதிரிகளின் வீட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு அச்சப்படுவாங்க. எதிரிகள்னா நம்ம மீது பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க. அவங்க சாப்பாட்டில் ஏதாவது கலந்து வச்சிருவாங்க, விஷம் இல்லை, அது பேர் இடுமருந்துன்னு சொல்லுவோம். நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா வசிய மருந்து. அதை சாப்பாட்டில் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதை நாம் சாப்பிட்றச்ச நம்மளுடைய புத்தி மந்தமாயிடும், ஹெல்த் இஷ்யூஸ் வரும், நம்மளால் எதுவும் ஆக்டிவாக எதுவும் செய்ய முடியாது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நம்மால் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மனநிலையை அவங்க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அவங்க வச்ச மருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மருந்தை அழிக்கணும், அந்த மருந்தை எடுக்கணும், முறிக்கணும்னா பகைவன் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒருவேளை உங்களுக்கு ஒரு ஐயம் இருந்தது, ஏதாவது ப்ராப்ளம் வருமோன்ட்டு ஐயம் இருந்தால் ஒரு 10 மிளகை எடுத்து வாயில போட்டு மென்று தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அந்த மிளகு உள்ளே போயிட்டு அங்கே அந்த வயிற்றுல இருக்கிற அந்த வஷ்ய மருந்தை எடுத்துரும். ஸோ ஏவல், பில்லி, சூன்யம், வஷ்யம், செய்வினை என்று சொல்லக்கூடிய கெட்ட விஷயங்களை அறவே உங்களுடைய உடலில் இருந்து நீக்கக்கூடியதும், நம்மளுக்கே ஒரு பீடை பிடிச்ச மாதிரி இருக்கும். சில பேர்லாம் பாருங்க, பீடை பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஒரு 10 நாள் எந்திரிக்க மாட்டாங்க. கேட்டோம்னா டயர்டாக இருக்கும்பாங்க. நல்லா தாண்டா இருந்தேன் நேற்று வரைக்கும் அப்படின்னா, இல்லை இன்னைக்கு உடனே டயர்டு அப்படிமா. திருஷ்டினால கூட அது ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் நீங்குவதற்கு மிளகு. எத்தனை மிளகுனா 27 மிளகு எடுத்துக்கலாம், அதுக்கு மேலேயும் எடுத்துக்கலாம், தப்பில்லை. 27க்கு குறைந்து எடுக்கக்கூடாது, 27 மிளகுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பில்லை. சரிங்களா? அடுத்தது கடுகு. நம்மளோட வீட்டில் அவசியம் வைக்கக்கூடிய ஒரு பொருள் கடுகு. இது நம்ம தாளிப்புக்காக பயன்படுத்துகிறோம். திருஷ்டிக்கு பயன்படுத்துகிற பொருள் கடுகு. கடுகை நம்ம தலையில சுற்றி அடுப்பில் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம மேலே எவ்வளவு பெரிய கெட்ட கண்ணேடு இருந்தாலும் அது நீங்கிடும். வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் விருந்தாளிங்க வருவாங்க, அந்த குழந்தைய பார்ப்பாங்க, அழகா இருக்குன்னு கொஞ்சுவாங்க, போயிடுவாங்க. அன்னைக்கு சாயங்காலமே குழந்தை வந்து நோய்வாய்ப்பட்டுரும், உடம்பு சரியில்லாமல் போயிடும். இது பேர் கண்ணீடுன்னு சொல்லுவோம். இந்த கண் திருஷ்டி என்பது மிக மிக கொடுமையானது. ஒரு கண் திருஷ்டி என்பது ஒருவரினுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கக்கூடியது. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஒருவருடைய கண் பார்வைக்கு வாழ வைக்கவும் முடியும், ஒருவரை அழிக்கவும் முடியும். அந்த மாதிரி இந்த குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, பெரியவங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, ஏதாவது திருஷ்டி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சிட்டா சும்மா கொஞ்சோண்டு கையில் கடுகளி தலையில நம்மளோட தலையை சுற்றி அடுப்பில் போட்டுடணும். எரியக்கூடிய நெருப்பில் போடணும். போட்டிங்கன்னா அந்த கடுகு பட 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 படன்னு வெடிக்கும் பொழுது அது இருக்கிற எல்லா திருஷ்டியும் நீக்கிற ஒரு விஷயமா அது அமையும். இது வந்து கடுகு வாங்க பொருள். அடுத்தது வரமிளகாய்.
மிளகாய் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கணும். அது ஒரு கார மூலிகைன்னு நாம நினைச்சிக்கிறோம். அது மூலிகை தான். அதாவது இப்போ ரீசன்ட் ஸ்டடீஸ்ல மிளகாயை கரெக்டான அளவு நம்ம உணவுல சேர்த்திக்கிற பட்சத்துல புற்றுநோய் வராம தடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க. நம்ம இந்தியர்களுக்கு புற்றுநோயினுடைய அளவு கொஞ்சம் கம்மி தான். ஏகப்பட்ட பேருக்கு நீங்க புற்றுநோய் பார்க்க முடியும் இருக்கிறாங்க புற்றுநோயில பாதிக்கப்பட்டு. பட் மேலை நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் புற்றுநோய் வந்து ரொம்ப கம்மி. அதுக்கு காரணம் மிளகாயினும் ஒரு ஸ்டடி சொல்றாங்க. இந்த மிளகாயை அளவோட நாம உடல்ல சேர்த்து கொள்ளும் பொழுது மூலிகையாக செயல்படுகிறது. இந்த மிளகாயை நாம வந்து ஆன்மீக விஷயத்திற்கு பயன்படுத்தும் பொழுது முத விஷயம் கிரக பாதிப்புகளை இந்த மிளகாய் தீர்த்துருது. சின்ன குழந்தைங்களுக்கே ஏதாவது சகடை, பாலாஷ்ட தோஷம் இந்த மாதிரி இருந்ததுன்னா நாலு நாலு வரமிளகாய் எடுத்து தலையை சுத்தி அடுப்புல போடுங்கன்னு சொல்லுவோம். கிரகங்களினுடைய தோஷத்தை நீக்கும் சக்தி மிளகாய்க்கு இருக்கு, வரமிளகாய்க்கு இருக்கு. அதனால இதுக்கு கொஞ்சம் மிளகாயும் தேவை, இதுக்கு கொஞ்சம் வரமிளகாயும் தேவை. அடுத்தது மஞ்சள். நான் எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த சுப நாட்களாக இருந்தாலும் சரி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி கிரகண சமயம், இப்படி எந்த சூழ்நிலையிலும் முதல் வேலையா மஞ்சளை வாங்குங்கன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வேலை தான் சொல்லுவோம், போய் மஞ்சளை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மஞ்சள் என்பது ஒரு தங்க மூலிகை. எப்படிங்க தங்க மூலிகை. இந்த மஞ்சளை நாம முறையா பயன்படுத்திக்கிட்டோம். அப்போ வாங்குறோம், வாங்கி நம்ம பூஜை அறையில முறையா வைக்கிறோம். வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் வாங்கி நம்ம வைக்கிறோம். இதை நாம தேய்ச்சி குளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிற மஞ்சள் பூஜைக்கு வச்சுட்டோம், அது அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுனால தேய்ச்சி நம்ம முகத்துக்கு குளிச்சுக்கலாம், தப்பு இல்லை. மாதிரி இந்த மஞ்சளை நாம் வாங்கி வீட்டு பூஜை அறையில வைக்கிறச்ச ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சுபகாரிய நாட்கள்ல கிரகண டைம்ல மஞ்சள் வாங்குறதுங்கிறது அந்த மகாலட்சுமியவே நம்ம வீட்டுக்கு வான்னு அழைக்கிறதுக்கு சமம். சரிங்களா? ஸோ மஞ்சக்கிழங்கு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்குங்க போதும். இதுல குண்டு மஞ்சள், விராலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் என்று நிறைய இருக்கு. நீங்க குண்டு மஞ்சள் வாங்கிக்கலாம், விராலியும் வாங்கிக்கலாம். அதுல எது உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கும். சாஸ்திரத்துக்கு ஒரு 2-3 இருந்தா போதும். இப்ப நான் இந்த 5 பொருட்களும் புதிதா வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. உப்பு மட்டும் புதிதா வாங்கிக்கோங்க. வீட்டில் இருந்தாலும் கூட, உப்பு ஆல்ரெடி இருந்தா கூட ஒரு பாக்கெட் உப்பு வாங்கிக்கோங்க, அது நல்லதுதான். உப்பு எந்த அளவுக்கு நிறக்க உங்களுடைய இல்லத்தில் இருக்கோ அந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் நிறைவாக இருக்கும். ஸோ உப்பு மட்டும் இருந்தாலும் இல்லைனாலும் போய் வாங்கிட்டு வந்துருங்க. மற்றபடி மற்ற பொருட்கள் வீட்டில் ஆல்ரெடி இருக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ இந்த 5 பொருட்களையும் நாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கணும். உப்புலேருந்து ஒரு கை, இந்த மிளகு 27 மிளகுக்கு மேலே அல்லது 27 மிளகு, கடுகு சும்மா ஒரு ஸ்பூன் கடுகு, மிளகா ஒரு 4 வர மிளகா போதும், மஞ்சள் ஒரே ஒரு வில்ல, ஒரே ஒரு மஞ்சக்கிழங்கு போட்டால் கூட போதும். இதை போட்டுட்டு ஒரு துணியில, ஒரு பச்சை நிற துணியிலையோ அல்லது மஞ்சள் நிற துணியிலையோ அல்லது டப்பாவிலையோ, ஆக்சுவலாக வந்து பிளாஸ்டிக் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது தான். பட் இன்னைக்கு சுச்சுவேஷனில் பிளாஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ சாமிக்கே பூ கொண்டு போகிறோம், பிளாஸ்டிக் பேக்கில் தான் கொண்டு போகிறோம், கற்பூர டப்பா பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சொன்னாலும் இன்னைக்கு எதை எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுமான்னா கொஞ்சம் சிரமம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு துணியில கட்டி வைக்கலாம். இல்லைன்னா டப்பா, ஒரு சின்ன ஒரு கற்பூர டப்பா கூட எடுத்துட்டு அதில் நாம் இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கட்டிட்டு அதை இந்த கிரகண வேலையில் கரெக்டாக இந்த மார்ச் 14ஆம் தேதி கிரகண டைமில் நாம் வீட்டின் வடக்கு மூலையில், எப்படிங்க, வடக்கு திசை மூலையில் நாம் வைக்கணும். கீழே தரையில் வைக்கலாம், மேலே அலமாரி மாதிரி இருந்தால் அங்கே வைக்கலாம். நீங்கள் வடக்கு திசை மூலையில் வைக்கணும். இப்படி வடக்கு திசையில் இந்த பொருட்களை எல்லாம் மூட்டையாக கட்டி வைக்கும் பொழுது அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். இந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் அதை நாம் எடுக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். கிரகணம் முடிந்த உடனே இந்த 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 மூட்டையை நாம் எடுத்துட்டு போயிட்டு பூஜை அறையில வைக்கணும். பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கு ஊதுபத்தி காட்டிட்டு கற்பூரம் ஆராத்தி காட்டிட்டு கும்பிட்டுட்டு ஓம் குபேராய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. கிரகணம் முடிகிற வரைக்கும் வடக்கு திசையில இருக்கட்டும். கிரகணம் முடிந்த பிறகு பூஜை அறையில வச்சிருங்க. நீங்க வந்து முடிஞ்ச உடனே வைக்கணுங்கிறது கூட இல்லை, ஈவினிங் கூட நீங்க வைக்கலாம். ஈவினிங் டைம் கூட நீங்க ஆஃபீஸ்லாம் முடிச்சு ஈவினிங் வரும்போது கூட நீங்க எடுத்து வைக்கலாம், தப்பு இல்லை. வைக்கிறது மட்டும் கிரகண நேரத்தில் வச்சிருங்க. நான் பூஜை அறையில வச்சு இந்த ஒரு ஓம் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி பிரதிஷ்டை பண்ணி இந்த மூட்டை வீட்டில் 3 நாள் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே இருக்கட்டும். திங்கக்கிழமை காலையில இந்த மூட்டையை எடுத்துட்டு நீங்க தண்ணியில விட்டுறணும். ஓடக்கூடிய தண்ணியா இருந்தாலும் சரி, கிணத்து தண்ணியா இருந்தாலும் சரி, தண்ணியில கொண்டு போய் விட்டுருங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த அனைத்து வஸ்துக்களும் வடக்கு மூலையில் கிரகண நேரத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னா அங்க ஆக்டிவேட் ஆகும். என்ன ஆக்டிவேட் ஆகும்? பண விஷயம் ஆக்டிவேட் ஆகும்.
பணமே இல்லைங்க, பொருளே இல்லைங்க, செல்வமே இல்லைங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த 5 பொருள்களையும் மூட்டையாக கட்டி வடக்கு பார்த்து வைக்கும் பொழுது அந்த இடத்திலே இந்த சந்திர கிரகண வேலையிலே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சந்திர கிரகண வேலையில் நீங்கள் செய்யும் செயல்கள் கோடி மடங்கு பலனினை தரும். அதனால் அது ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு அற்புதமான பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம், லக் அப்படின்னு சொல்றது. இந்த பணம் வரணும்னா லக்கு இருந்தா நீங்க சீக்கிரமா பணக்காரன் ஆயிடலாம். ஆக்சுவலா லக்கு மட்டும்தான் தேவைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு சம்பாதிக்கிறோம். ஆனா ஏன் எல்லாராலையும் பணக்காரராக முடியல? லக்கு இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை. இன்னைக்கு 100 ரூபாய் சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கணும்னு தான் ஆசை. யாருக்காவது சேர்த்து வைக்க கூடாதுன்னு எண்ணம் இருக்கா? எல்லாரும் சொல்றது என்ன, பணம் சம்பாதிங்க, சேர்த்து வைங்க, நான் நல்லா இருப்பீங்க, பணக்காரர் ஆயிடுவீங்க. இது நான் சொல்றதுக்கு ஓகே. யாருக்கு தான் சேர்த்து வைக்க ஆசை இருக்காது. ஆனா இங்க செலவுகள் அதிகமாயிடுதே. 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், பின்னாடியே 2000 ரூபாய்க்கு செலவு வந்துடுதே, எப்படி நாம சேர்க்க முடியும்? அப்பேற்பட்ட விஷயங்கள் ஏன் ஏற்படுது? நம்மளோட கிரக பாதிப்புகள், கிரக தோஷத்தினால் இதெல்லாம் ஏற்படுது. இப்படி நீங்க செஞ்சு வைக்கிறதுனால உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வரும். தேவைக்கு அதிகமாக பணம் வரும்போது சேர்த்து வைப்பீங்க. சேர்த்து வைக்கும்போது எதிர்பாராத கமிட்மெண்ட்ஸ், அதாவது திடீர் செலவுகள் குறையும், பணவரவு அதிகரிக்கும். இது ஒரு குபேர தாந்திரிகம்னு சொல்லலாம். சந்திர கிரகண டைம்ல இதை செய்யுங்க, சிறப்பான பலன்களை பெறுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த சந்திர கிரகண டைம்ல இன்னும் சில கூடுதல் தகவல்களை சொல்றேன். முதல் விஷயம், கிரகண வேலையில நாம எந்த மந்திரங்கள் சொன்னாலும் பலன்கள் அதிகம். அதனால உங்களுக்கு பிடித்த மந்திரம், தெய்வம், இப்போ வாராகி தாயை கும்பிட்ற மாதிரி இருந்தா வாராகியின் மூல மந்திரம், முருகனை கும்பிட்ற மாதிரி இருந்தா முருகனின் மூல மந்திரம். இது நீங்க நார்மலா நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னாவே கிடைக்கும். நீங்க தமிழ்லயே இப்போ நீங்க வாராகியை கும்பிட்றீங்கன்னா வாராகியின் மூல மந்திரம் அப்படின்னு போட்டீங்கன்னா அழகா உங்களுக்கு காட்டும். ஏன்னா நம்ம சேனல்லே போடுவோம். பட் ஆனால் நிறைய தெய்வங்கள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வம் பிடிக்குங்கிறது தெரியல. ஸோ ஏகப்பட்ட தெய்வங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி பிடிக்கும். அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த மந்திரத்தை 108 முறை இந்த சந்திர கிரகண நேரத்துல சொன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு வசியமாகும், அழகா வசியமாகும். அன்னைக்கு இரவே அந்த தெய்வம் சித்தியானத்தினுடைய பலனாக அந்த தெய்வம் சொப்பனத்தில் வரும், கனவில் வரும், அசரீரியா வரும், சகுனமாக வரும், எப்படினாலும் வந்து உங்களுக்கு அறிகுறியை காட்டி கொடுக்கும். இது செய்யலாம். ஒன்று, அதாவது நாம ஜபம். இறைவனினுடைய அதீத பக்தியின் வெளிப்பாடு தான் நாம ஜபம். இறைவனினுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறதா மூல மந்திரம்னு சொல்றோம் இல்லைங்க, அது வந்து இறைவனுடைய நாமம் தான் மூல மந்திரம்.
இறைவனுக்கான அதீத பக்தியின் உச்சம் மூல மந்திரம், அதாவது நாம ஜபம் தான். அவனோட மந்திரத்தை எவ்ரி டைம் சதா சர்வகாலமும் ராமா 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 ராமான்னு சொன்னீங்கன்னா ராமர் எங்க வந்து உட்காருவார்? உங்ககிட்டயே உக்காந்திருவார். என்னடா இவன் என்னடா சும்மா நம்ம பேரையே சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஸோ இறைவனுடைய திருநாமத்தையும் இறைவனுடைய மூல மந்திரத்தையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். அதுவும் இந்த கிரகண டைம்ல சொன்னீங்கன்னா இறைவன் ஓடோடி வந்துருவார். Fast express, super fast express. நீங்க மற்ற வேலைகளில் சொன்னீங்கன்னா நாம் வந்து சாதாரண கூட்ஸ் வண்டி, இந்த கிரகண டைம்ல சொன்னீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக வந்துருவார். சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, இது வந்து தெரியாத சந்திர கிரகணம் தான். அதனால கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை. பயந்துக்க வேண்டாம். இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னுட்டு உங்களுடைய வேலையை கெடுத்து கொள்ள வேண்டாம். கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்ல வேண்டாம். நீங்க கோயிலுக்கு தாராளமா போகலாம். கோயில் நடை திறந்து தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். இந்த கிரகண டைம்ல நீங்க வைக்கிற பிரார்த்தனை, மனதார வைக்கக்கூடிய வேண்டுதல் எந்த தடையும் இல்லாமல் அந்த இறைவனின் திருவருளால் நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. ஸோ மனசார இறைவனிடத்துல உங்களுடைய பிரார்த்தனையை சிரத்தையோட வையுங்க. நிச்சயமா உங்களுடைய பிரார்த்தனை இறைவனுடைய செவிக்கு சென்றடைந்து அது உங்களுக்கு நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. சரிங்களா? இந்த பதிவை நீங்க பொறுமையா கேட்டதுக்கு நன்றி. வரக்கூடிய சந்திர கிரகணத்தை தவற விடாதீங்க. பயன்படுத்தி பயனினை அடையுங்க. நன்றி, வணக்கம்.